VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் நட்சத்திர பலன் முறைப்படி சாஸ்திரப்படி சொல்லப்பட்ட விதிப்படி தயாரிக்கப்பட்டது. இது உங்களுக்கு சரியாக இருக்கும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இதை பற்றிய உங்கள் கருத்தை எனக்கு தெரிவியுங்கள். நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் கருதும் பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 07-09-2025 ஞாயிற்றுக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மனம் இன்று மிகவும் சந்தோஷப்படும். ஏனென்றால் நீங்கள் நினைத்ததை விட லாபம் பெற்றமையா. நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பை விட சற்றே குறைந்து வருவதாக காட்டுகிறது. எனவே கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு இன்று தேவை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயத்தில் சாதகமான நற்பலன்கள் நடக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் அருமை மற்றவர்களுக்கு புரிய வரும். நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். செய்யும் வேலையில் கவனம் வேண்டும். காலையில் ஒரு சிறு பிழை, அந்த பிழை அப்போது உங்களுக்கு தெரியவில்லை, அதனால் ஒரு கஷ்டம் ஒரு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே இதில் கவனம் வேண்டும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். அதிர்ஷ்டம் உண்டு. தேடி போனாலும் கிடைக்காத ஒன்று உங்களை நாடி வந்தால் அதிர்ஷ்டம்தானே. அந்த அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று காத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் நாள். உங்களுக்கு தேவையானதை, வர வேண்டியதை பெறுவதற்காக நீண்ட நேரம் காத்திருக்கும் அவசியம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று எச்சரிக்கை தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சவால் நிறைந்த ஒரு பணியை கையில் எடுத்து அதில் வெற்றி பெறுவீர்கள். சொல்லப்போனால் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்துவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா மன விரிசல் உறவுகளுக்கிடையே, நண்பர்களுக்கிடையே ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களோடோ அல்லது உறவுகளோடோ இணைந்து ஒரு சாகச செயலை நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சின்ன வேலை, அதனால் ஒரு பெரிய கஷ்டம் என்றெல்லாம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இன்றைய தினம் அனாவசியமான விஷயங்களில் தலையிடக்கூடாது. அனாவசியமான வேலைகளை செய்யக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அவசியமான ஒரு வேலையை அருமையாக செய்து முடித்து எல்லோருக்கும் நன்மையை தரும் வகையில் இன்று நீங்கள் பணியாற்றுவீர்கள். நல்ல நாள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டிய நியாயமான வரவை பெற்றுக்கொள்ள ஒரு போராட்டத்தை நிகழ்த்த வேண்டிய ஒரு அவசியம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லதை செய்தீர்கள், நல்லதை பெறுவீர்கள். அந்த நல்லதை பெறுவது உடனடியாக நடக்கும். அற்புதமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களின் நெடுநாள் கனவு இன்று நிறைவேறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறு சிறு இழப்புகள் ஏற்படலாம். அத்தியாவசியமாக நடக்க வேண்டிய ஒரு சில செயல்களை நீங்கள் நடத்துவதற்கு அளவுக்கு மீறிய ஒரு செலவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கூடுதல் கவனம் தேவை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் செயல்கள், உங்களுடைய முயற்சி வெற்றியை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கடுமையாக உழைத்தீர்கள். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை தருமா என்பது சந்தேகம். கூடுதல் கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பணம் மற்றும் வாக்கு விஷயங்கள் உங்களுக்கு இன்று நன்மையை செய்யும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக இன்று நீங்கள் கடுமையான வார்த்தையை பேசக்கூடாது. இதில் கவனமாக இருங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாபெரும் உயர்வு இன்று உங்களுக்கு உண்டு. நல்ல நாள். எடுத்த எடுப்பிலேயே பல படிகளுக்கு நீங்கள் தாவினால் ஒரு பெரு உயர்வினை கண்டால் எப்படி இருக்கும்? அது போன்ற நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு உயர்வை இன்று அடையலாம். வாய்ப்பு உண்டு.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் முடியும், அந்த வேலையை செய்து முடிக்க முடியும். வேலையை தொடங்குகின்றீர்கள். உங்களை விட வலிமையான ஒரு கரம் வேலை செய்ய விடாமல் தடுக்கிறது. என்ன செய்வீர்கள்? இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் என்று காட்டுகிறது. எனவே செலவீனங்களை குறைத்து கொள்ள வேண்டும் இன்று. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றி செய்தி இன்று வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.